வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல இன்னைக்கு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் ஈஸியா 10 நாள்ல 100க்கு 100 வாங்குற மாதிரி லார்ட்ஸ் மீட் Study Plan தான் நம்ம உருவாக்கியிருக்கோம். இதுல ஒவ்வொரு டாபிக்கா, அதாவது 51 தலைப்பு சிலபஸ்ல இருக்கு இல்லையா, அதை எடுத்து எது மிக முக்கியமானது, கடந்த 10 வருஷமா எந்த கேள்வி திருப்பி திருப்பி கேட்கறான், எந்த தலைப்புல கேட்கறான் அப்படின்றத அனலைஸ் பண்ணி ஒரு நாளைக்கு 10 கேள்விகள் வர மாதிரி நீங்க படிச்சீங்கன்னா 10 நாள்ல 90ல இருந்து 100 கேள்விகள் எளிமையா வாங்கிட முடியும். அதற்கான ப்ரூஃபும் நான் பிடிஎஃபா தரேன், அதற்கான நோட்ஸும் பிடிஎஃபா இருக்கு. அதுக்கு ரிலேட்டடா குரூப் 4 கொஸ்டினும் ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் எப்படி போய் பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இது லார்ட்ஸ் மீட் ஸ்டடி பிளான்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டா இன்னைக்கு டேட் 24/5/2024 இன்னைக்கு வெளியிட்டிருக்கோம். இந்த டாபிக் மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா சாலிடா 10 கேள்வி உறுதிங்க. அது என்ன தலைப்புப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா பகுதி ஆவுல இலக்கணம் இருக்கும். அதுல 14வது டாபிக்கா பெயர் சொல் வகையறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல 2022 குரூப் 4ல 2 கேள்வி, 19 குரூப் 4ல 1, 18ல கேட்கல. ஒரு எக்ஸாம்ல கேட்கலன்னா அது பெருசா எடுத்துக்காதீங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது 16 குரூப் 4ல 1, 14 குரூப் 4ல 1, 13 குரூப் 4ல 4 கேள்வியை கேட்டிருக்கான். இந்த கேள்விகள் எல்லாமே நான் பிடிஎஃபா கொடுத்துருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றத எண்டில் சொல்கிறேன், வீடியோ எண்டில், சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ இலக்கணத்தில் நான் ஒரே ஒரு தலைப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு தலைப்பு மூலமாக மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் உறுதி அப்படின்னு சொல்லிடலாம். இது 6th புக்கில் தான் இருக்குது, இதுக்கான நோட்ஸும் நம்ம கிட்ட இருக்குது. அதுக்கு அடுத்ததா இலக்கியம். இலக்கியம் பகுதி ஆவல வந்து பார்த்தீங்கன்னா 5வது தலைப்பா சிலப்பதிகாரம் மணிமேகலை தொடர்பான செய்திகள்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுல இந்த மணிமேகலை சீத்தலை சாத்தனார் எதிர்ப்பா இல்லையா, அதுல இருக்கிற நூல்வேலி மட்டுங்க, மணிமேகலை பத்தி நூல் குறிப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆசிரியர் குறிப்பு, இந்த ரெண்டுத்து மட்டுமே நீங்க படிச்சீங்கன்னா நீங்களே பாருங்க, 2022 குரூப் 4ல 1, 19 குரூப் 4ல 2, 18 குரூப் 4ல 1, 16 குரூப் 4ல 1, 14 குரூப் 4ல 1, 13 குரூப் 4ல 1. ஆட கடவுளே, எல்லா வருஷமும் கடந்த 10 வருஷமா 2013ல இருந்து 2022 வரைக்கும் ஒரு கேள்வி சாலிடா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கான நோட்ஸும் டெஸ்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் இந்த பகுதி ஆவல இலக்கியத்திலேயே 7வது தலைப்பா சிற்றிலக்கியம்னு கொடுத்துருப்பாங்க. இதுல முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குமரகுருபர் எழுதியிருப்பாரு, கரெக்டுங்களா?
இந்த ஒரு தலைப்பு மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டா 2022 குரூப் 4ல 1, 19 குரூப் 4ல 1, 18 குரூப் 4ல 1. நீங்களே பாருங்களேன், இந்த 18 குரூப் 4ல 2 கேள்வி ஆயிடுச்சா? இதே வந்து பெயர் சொல் வகையில் 18 குரூப் 4ல கேட்கல, அப்போ காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு. ஓகேவா, புரியுதுங்களா? இந்த மாதிரி காம்ப்ரமைஸ் ஆயிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் 16 குரூப் 4ல கேட்கல, 14 குரூப் 4ல 1, 13 குரூப் 4ல 1. ஆக மொத்தம் இந்த தலைப்புல மினிமம் 1 கேள்வி உறுதி, மேக்சிமம் 2 கேள்வி வரைக்கும் கேட்பாங்க அப்படின்னு தெரிய வருது. சரிங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்ததா இதுலயே 10வது தலைப்பா சமய முன்னோடிகள்னு கொடுத்துருப்பாங்க. அதுல திருமூலர். இந்த திருமூலர் சித்தர் உலகம்னு 11th புக்ல, புது புக்ல இருக்கும். இந்த 2 யூனிட் இந்த சித்தர் உலகத்துல தான் வருவார். ஏன்னா சித்தர்களில் ஆதி சித்தர் திருமூலர் இல்லையா? ஸோ இவரை பத்தி பாருங்களேன். 2022 குரூப் 4ல 2, 19 குரூப் 4ல 1, 18 குரூப் 4ல 1, 16 குரூப் 4ல 1, 14 குரூப் 4ல 1, 13 குரூப் 4ல 1. சார் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் குரூப்பே கொடுக்குறேன். நீங்கள் வேணா ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி கூட செக் பண்ணி பார்த்துக்குங்க. சூப்பரு. அப்போ திருமூலர்லேருந்து ரெகுலராக ஒரு கேள்வி கேட்டுட்டு வராங்க. இதோட நான் என்ன பண்ணிட்டேன், இலக்கியத்தில் முடிச்சிட்டேன். இலக்கியத்தில் ஒரு மூணே மூணு தான், மணிமேகலை, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், திருமூலர், இதை மூணுத்தையும் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பகுதியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதில் ரெண்டாவது டாப்பிக்கா மரபு கவிதைன்னு இருக்கும். முடியரசர், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், மருதகாசி. இதுல மருதகாசி மட்டும்தான் பழைய புக்கில் இருக்காங்க, மீதி எல்லாமே புது புக்கில் இருக்காங்க. இந்த டோட்டல் டாப்பிக்கை முடிச்சிடலாம், ரொம்ப ஈஸி தான். எல்லாமே சின்ன சின்ன பாக்ஸ் தான். இதை ஃபுல்லாக நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா 2022 குரூப் 4ல 3, 19 குரூப் 4ல 2, 18 குரூப் 4ல 4, 16 குரூப் 4ல 4, 18 குரூப் 4ல 2, 16 குரூப் 4ல 4, 13, 14 குரூப் 4ல 1. வளர்ட்டல. சரி, அப்ப பாருங்க, மினிமம் 2ல இருந்து 3 ஏன் 4 கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. கடைசி 2 எக்ஸாம்ல 2 3ன்னு கேட்டதால வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் 2ல இருந்து 3 கேள்விகள் டைரக்டா வரும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின்ஸ், இன்டைரக்டாவே வராது. சரிங்களா? ஸோ ஈஸியாக போட்டுற முடியும். அதுக்கு அடுத்த தலைப்பு மிக முக்கியமானது 12வது தலைப்பா ஜி.யு.போப் வீரமாமுனிவர் தமிழ் தொண்டும் சிறப்பு தொடர்களும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா 2022 குரூப் 4ல ஜியு போப்ல ஒரு கொஸ்டின், வீரமாமுனிவரில் ஒரு கொஸ்டின், 2 கேள்வி கேட்டிருந்தான். 2019 குரூப் 4ல ஜியு போப்ல ஒரு கேள்வி, வீரமாமுனிவரில் ஒரு கேள்வின்னு 2 கேள்வி கேட்டிருந்தான். 2018 குரூப் 4ல ஒன்று கூட கேட்கல. நான் மறுபடியும் முதல்ல சொல்லிட்டேன், ஏதாவது ஒரு எக்ஸாம்ல கேட்கலாம், அது பெருசாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் 16 குரூப் 4ல 4 கேள்வி ஜியு போப்ல இருந்து கேட்டிருக்கான். 13 குரூப் 4, 14 குரூப் 4ல ஜியு போப்பில் 2ம் வீரமாமுனிவரில் 1ம் கேட்டிருக்காங்க. 13 குரூப் 4ல் ஜியு போப்பில் 1ம் வீரமாமுனிவரில் 1ம் 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் சாலிடாக சொல்லலாம், ஜியு போப்பும் வீரமாமுனிவரும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மினிமம் 2ல இருந்து மேக்சிமம் 3 அல்லது 4 கேள்வி வரைக்கும் கேட்கலாம். கடைசி 2 எக்ஸாமில் 2 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி தாங்க சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உவே சாமிநாதர், இது வந்து 10வது தலைப்பாக கொடுத்துருப்பாங்க. உவே சாமிநாதர் தமிழ் பணி தொடர்பான செய்திகள். இதுக்கு பக்கத்தில் இளக்குமாரெல்லாம் இருப்பார், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த 10வது தலைப்பில் உவே சாமிநாதர் மட்டும் நீங்கள் படித்தாவே போதும். அதுக்கு அடுத்ததாக 17வது டாப்பிக்கில் தமிழ் மகளிர் சிறப்புன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் தில்லையடி வெள்ளியம்மை, இந்த 2 தலைப்பும் ஒன்றா படிச்சுங்க. ஏன் சார் இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தம் ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டால் பாருங்களேன், நான் முதல்ல ஊவேஸ் எடுத்துக்கிட்டேன், தில்லையடி வெள்ளியம்மை எடுத்துக்கிட்டேன். இவங்க 2 பேரில் 14 குரூப் 4ல் ஊஎஸ்ஏவில் கேட்கல, ஆனால் தில்லையடி வெள்ளியம்மையில் ஒரு கேள்வி கேட்டான். ஓகே, 16 குரூப் 4ல் ஊஎஸ்ஆவில இருந்தும் தில்லையடி வெள்ளியம்மையில இருந்தும் ஒவ்வொரு கேள்வின்னு 2 கேள்வி கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் 2018 குரூப் 4ல் ஊஎஸ்ஆவில் ஒரு கேள்வி தில்லையடி வெள்ளியம்மையில கேட்கல. 19 குரூப் 4ல் தில்லையடி வெள்ளியம்மையில கேட்டான், ஊஎஸ்ஆவில் கேட்கல. 2022 குரூப் 4ல் ஊஎஸ்ஆவில் ஒரு கொஸ்டின் கேட்டான், தில்லையடி வெள்ளியம்மையில கேட்கல. அடக்கடவுளே, அதாவது ஊஎஸ்ஆ கேட்டால் தில்லையடி வெள்ளியம்மை கேட்கல, தில்லையடி வெள்ளியம்மை கேட்டால் ஊஎஸ்ஆ கேட்கல. இந்த மாதிரியே ஆல்டர்னேட்டிவாக போகுது. ஆக மொத்தம் இந்த 2 தலை படிச்சிட்டிங்கன்னா சாலிடாக ஒரு கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட முடியும். ஸோ அதனால தான் ஊஎஸ்ஆவும் தில்லையடி வெள்ளியம்மையும் ஒன்றா படிச்சுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஊஎஸ்ஆவும் பழைய புக்கில் தான் இருக்காரு. நான் 11th புக்கில் ஒரு நூல் வேலி சைஸுக்கு தான் கொடுத்துருக்கான். இருந்தாலும் இவரை பற்றி டீட்டெயில் பழைய புக்கில் தான் இருக்குது, 6th புக்கில். தில்லையடி வெள்ளியம்மை 100% பழைய புக்கில் 9th புக்கில் தான் இருக்காங்க. ஸோ 2 பேருமே பழைய புக்கில் இருக்காங்க. கண்டிப்பாக ஊஎஸ்ஆவோ தில்லையடி வெள்ளியமோ ஒரு கேள்வி வரும். அப்போ இதை ஒன்றா படிச்சுக்கணும். தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இப்போ நீங்களே கவுண்ட் பண்ணி பார்த்துங்களேன். இந்த ஒரு தலைப்பில் நான் 2022 குரூப் 4 மட்டும் சொல்கிறேன், மீதிலாம் நீங்களே பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து 2 கேள்வி, இது ஒன்று 3 ஆச்சா, 4 ஆச்சா, அப்புறம் 5 6 கொஸ்டின் ஆச்சா, 6 கூட ஒரு 3 கூட்டினா 9 கேள்வி ஆச்சா, 9 கூட ஒரு 2 கூட்டினா 11 கேள்வி ஆச்சா, 11 கூட ஒரு கேள்வி கூட்டினா 12 கேள்வி. சூப்பரு. அதனால தான் சொன்னேன் மினிமம் 10ல இருந்து 12 கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க. ஃபர்ஸ்டாக இன்னைக்கு இதை படித்து முடிச்சிருங்க. சரி, என்கிட்ட நோட்ஸு அதுக்கான கொஷின்லாம் இல்லையேன்னு கேட்டால் நம்ம 100% ஃப்ரீயாகவே நோட்ஸும் ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். அது எப்படி எழுதணும்னு பார்த்துருவோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். முக்கியமாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் இதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சூப்பர். இதை பாருங்க, இதுக்கு கீழவே அனலைசிங் பண்ணி உடனே கீழவே பாருங்களேன். இப்போ மணிமேகலைன்னு கொடுத்துட்டேன். அதில் கேட்ட குரூப் 4 கொஸ்டின் மட்டும் கொடுத்துருக்கேன். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் இருக்கு, அதில் வந்து கேட்கப்பட்ட கேள்வி எல்லாமே கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டின். அதுக்கப்புறம் திருமூலர், நீங்கள் ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டேன், ஆன்சர் கொடுத்துட்டேன், டவுட்டாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், போயிட்டு வந்து ஒரிஜினல் கேள்வியில் போய் செக் பண்ணி பார்த்துங்க. நான் டைப் பண்ணி கொடுத்தா ஈஸியாக இருக்கணும், சரிங்களா? ஸோ மொத்தம் 10 பக்கத்துக்கு இந்த நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இதை டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதற்கான நோட்ஸு, அதுக்கப்புறம் இதற்கான ஆன்லைன் டெஸ்ட் எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்துருவோம். இப்படியே கீழே வந்தீங்கன்னா கடைசியாக ஆன்லைன் டெஸ்ட் அண்டு PDF அப்படின்னு ஹைலைட் பண்ணியே கொடுத்துருப்பேன். இந்த லிங்க் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பிடிஎஃப்ல எனக்கு தெரியல சார் இந்த லிங்க் ஓப்பன் பண்ணனா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் அண்டு பிடிஎஃப்னு கொடுத்துருப்பேன், அதில் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் இந்த பிடிஎஃப்லேயே ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு ஓப்பன் கேட்குது. உங்கள் மொபைலில் அப்படியே கூட ஓப்பன் ஆகிடும், சரிங்களா? ஜஸ்ட் அந்த லிங்கை கை வச்சா போதும். ஸோ இப்போது என்னுடைய மொபைல், அதாவது நெட்டு ஸ்பீடை பொறுத்து தான் வேகமாக லோட் ஆகும். உங்கள் ஏரியாவில் நெட்டு ஸ்லோவாக இருந்தால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பேஜுக்கு வந்துட்டிங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் வந்து டெய்லியுமே போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இது எல்லாமே இதில் தான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஸ்லோவாக லோட் ஆகுது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி தேடி தேடிலாம் படிக்க முடியல. நீங்கள் நோட்ஸ் கொடுத்துட்டீங்க டாபிக் வைஸாக, அதுக்கு ரிலேட்டடாக குரூப் 4 தரத்தில் கொஷின் கொடுத்துட்டீங்க, எல்லாத்தையும் நோட்ஸ் போய் ஒரு இடத்துல எடுக்கணும், ஆன்லைன் டெஸ்ட் போய் ஒரு இடத்துல எடுக்கணும், ரொம்ப சிரமமாக இருக்குது சார். இதெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரே பிடிஎஃபாக கொடுத்தா ரொம்ப ஈஸியாக இருக்குமேன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு டைம் இல்லை. பட் நம்ம ஆள் போட்டு ஒரு 3 பேர் அதுக்குன்னு போட்டு உங்களுக்கு நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் உங்களுக்கு இந்த ஆன்லைன் டெஸ்ட்டு நோட்ஸ் எடுத்து படிக்க முடியாதவங்க, எனக்கு சிங்கிள் பிடிஎஃபாக வேணும்னு ஆசைப்படுறவங்க 250 ரூபாய் பே பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? அதுவும் நல்லா சொல்லிட்டேன், உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொஷின்ஸ் எல்லாமே இருக்குது. அதைத்தான் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு கொடுக்குறோம், வேற ஒன்றும் இல்லை. அது எப்படி பே பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இது பாருங்க, லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்துட்டீங்கன்னா இது பாருங்க, ஃபர்ஸ்ட்டாகவே இங்கே பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளைன்னு நம்ம டாபிக் வைஸாக எல்லாமே போட்டிருப்போம், சரிங்களா? எந்த நோட்ஸ் வேணாலும் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். சார் இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தலைப்பு சொன்னீங்களே, அது எங்கே போய் எடுக்கலாம்னு கேட்டால் இதுக்கு தலை மேலே இதை கொடுத்துரும் பாருங்க, Group 4 last minute study plan அப்படின்னு கொடுத்துருப்போம்.
இதில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பேமெண்ட் பண்ணி நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை சொல்லிடுறேன். இது பாருங்க, இங்கே மேலே இருக்கு பாருங்க, 51 தலைப்பில் ஒரே பிடிஎஃபில் பெற கிளிக் ஹியர்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் இப்போ நம்ம ஒரு நோட்ஸ் வந்து கொடுத்தாச்சுங்க. ஒரு 300 பேர் நம்ம கிட்ட சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம நோட்ஸ் ஃபர்ஸ்ட் நோட்ஸ் கொடுத்தாச்சு, செகண்ட் நோட்ஸ் ரெடி ஆகிட்டே இருக்கு. நீங்கள் வீடியோ பார்க்கும்போது செகண்ட் நோட்ஸும் கொடுத்துருவோம். டெய்லியுமே 10 கேள்வி வர மாதிரி நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா பேமெண்ட்டுக்கு QR கோடும் கொடுத்துருப்பேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அதோட UPI நம்பரும் கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டோம்னே இந்த நம்பருக்கு நீங்கள் இந்த இதில் கிளிக் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக WhatsApp க்கு போயிடும். சரிங்களா? நீங்கள் நம்பர் சேவ் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களை ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் அதிலே சொல்லிடுவாங்க, நோட்ஸும் கொடுத்துருவாங்க. 100% கஸ்டமர் சப்போர்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு நோட்ஸ் வேணும்னா ஓகேங்களா, புரியுதுங்களா? ரைட்டுப்பா. டவுட்னா கூட அந்த மொபைல் நம்பரில் போய் கேட்டுங்க, சொல்லுவாங்க. இல்லைன்னா 9442430457 அப்படின்ற என்னுடைய நம்பர் கூட நீங்கள் டவுட் கேட்டுக்கலாம். நான் வெளியே வந்துட்டேன். சரிங்களா? வேணும்னா அதை பே பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம வந்து இந்த இதுக்கு வந்துடுவோம். கொஞ்சம் நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது எங்கள் ஏரியாவில். இதோ இருக்கு பாருங்க, இதுக்கு கீழவே Group 4 last minute study plan அப்படின்னு கொடுத்துருப்பேன் 2024ன்னு. இதை கிளிக் பண்ணுங்க. இது என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. அந்த இதுல எல்லாமே கலைஞ்சு கலைஞ்சு இருக்குது, எட்டெட்டு இருக்குது. சரிங்களா? இது பாருங்க, ஃபர்ஸ்ட் டேவுக்கு இன்னும் டே 1 டே 2 போடல, இதானே ஃபர்ஸ்ட் டே, அதனால அப்படியே வச்சிருக்கேன். இதில் பாருங்க, மரபு கவிதையா, அதுக்கான நோட்ஸ் கொடுத்துட்டேங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முடியரசர், இதை பாருங்க, முடியரசர், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன். ஸோ இந்த அதாவது இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மரபு கவிதை நோட்ஸ் டவுன்லோட் பண்ணி படித்து முடிச்சுட்டு இப்போ முடியரசர் படிச்சிட்டிங்களா, இங்கே வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். வாணிதாசன் படிச்சிட்டிங்களா, இங்கே வந்து 1 by 1 test எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, உவேசா தில்லையடி வெள்ளியம்மை, இதுக்கு நோட்ஸும் அதுக்கான டெஸ்ட்டும் கொடுத்துட்டேன். அப்புறம் பெயர் சொல் வகையறுதல், இதுக்கும் முதல்ல எடுத்தோடனே PDF இருக்குங்க. PDF download, இதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி லிஸ்ட் அவுட்டே பண்ணி கொடுத்துட்டேன். ஜஸ்ட்டு இதை நீங்கள் பார்த்துட்டு போனாவே போதுங்க, கண்டிப்பாக 90க்கு மேலே வாங்கிடலாம். எப்படி சார் PDF download பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்களேன், இதே ப்ரொசீஜர் தான். இப்போ நான் ப்ரூஃப் காமிச்சேன் இல்லையா, 7 பக்கத்துக்கு, அதுவும் இதே மாதிரி தான் டவுன்லோட் பண்ணோம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே PDF download அப்படின்னு இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு நோட்ஸில் அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு வரும். நம்ம வெப்சைட்டில் இங்கே பாருங்கள், பெயர் சொல் வகையறிதல் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் 5/5/2024 அன்றைக்கி நம்ம இதுக்கு நோட்ஸ் கொடுத்தாச்சு. இதுக்கு 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, டைமர் ஓடும். 15, 14, 13ன்னு ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இங்கேயே கிரியேட் ஆகும்.
அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நோட்ஸ் வந்து டவுன்லோட் ஆகிடும். தேடி எதுவுமே இல்லை, நீங்கள் மொபைல் கேலரிக்கும் போய் செக் பண்ணி பார்த்துங்க. இது வந்துருச்சு பார்த்தீங்களா, டவுன்லோட் நவுன்னு. பட் இந்த ரெண்டு கான்செப்ட் இருந்தே தீரணும். 15 செகண்ட் இருந்தால் தான் கொஷின் லோட் ஆகி உங்களுக்கு டவுன்லோடாக மாறும். சரிங்களா? பெரிய இது இல்லை, 15 செகண்ட் தானே. ஸோ நான் இப்போ பேக் பட்டன் வந்துடுறேன். இப்போ பேக் பட்டன் வந்துட்டா இப்போ நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இதே மாதிரி நீங்கள் ஊஎஸ்ஆ 10 தலைப்புகள் சொன்னேன் இல்லையா, ஸோ ஜி.யு.போப் வீரமாமுனிவர்னு எல்லாத்துக்குமே நீங்கள் இதே மாடலில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? புரியுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுத்துட்டேன். இப்போது ஊஎஸ்ஆ இருக்காரா, அதை நான் கிளிக் பண்ணுறேங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்துட்டா ஒன்றும் இருக்காது. ஸோ இதுவும் ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு இருக்கும். இதை கை வைங்க. இதை கை வச்சிங்கன்னா அங்கே பாருங்கள், தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யார்? 2022 குரூப் 8 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 2019 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஆப்ஷன் ஏ உவே சாமிநாதன். பாருங்க, நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன். ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் ஹைலைட் பண்ணும். வெல் டன் you are கரெக்ட்னு ஒரு மெசேஜ் வரும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டா அடுத்த கேள்வி காட்டும். திராவிட அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருங்க, நான் கொஷினே படிக்கல, ஒன்றா படிச்சிருந்தா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும். இப்போ இந்த கொஷினுக்கு நான் கண்ணை மூடிட்டு ஆப்ஷன் சி வைக்கிறேங்க. இப்போ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும்னு சொன்னேன் இல்லையா, இப்போ நான் ஆப்ஷன் சி வச்சேன், அது தவறு. தவறுனா ரெட்டில் ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் காட்டும். ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நம்ம டாப் வைஸாக கொடுக்கறதால அழகாக ஒரு டாபிக் படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். தெளிவாக புரியுதுங்களா சொல்கிறது? ஸோ இதே மெத்தடில் தான் நம்ம நோட்ஸும் டெஸ்ட்டும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். எதை வேணாலும் எப்போ வேணாலும் டவுன்லோடும் பண்ணலாம், டெஸ்ட்டும் எழுதி பார்த்துக்கலாம். இப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட்டு 10 நாளுங்க. இது ஒரு பெரிய ஒர்க் இல்லை, ஒரு மணி நேரம் நீங்கள் உட்காந்து படித்தாவே போதும். ஒரு மணி நேரம் ஒர்க்கு தான் நான் கொடுக்குறேன். 1லேருந்து 1.5 மணி நேரத்தில் இல்லை 2 மணி நேரத்தில் முடிக்கிற மாதிரி தான் நாங்கள் டாபிக்ஸை செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதுங்க. எளிமையாக நீங்கள் என்ன பண்ணிடலாம், 100க்கு 90க்கு மேலே அடித்து முடிச்சிடலாம் இன்றைக்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணால் நான் சொல்கிறது புரியுதுங்களா? சரி, இப்போ நான் ஸ்டார்டிங் வீடியோவில் ப்ரூஃப்லாம் காமிச்சேன் இல்லையா, இப்போ ஊஎஸ்ஆ கடந்த 10 வருஷத்தில் கேட்கப்பட்ட குரூப் 4 கேள்வின்னு, அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் ரெண்டு, அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷனில் இப்போ 2 Telegram குரூப்பு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. அப்படி வந்தீங்கன்னா PDFன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். அது வெப்சைட் போயிட்டோம்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர். இப்போ நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொன்னாலே அதே கான்செப்ட் தான். டவுன்லோடு இயர்னு இருக்கும். ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் நவுன்னு காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். புரியுதுங்களா? இந்த வீடியோ தான் ஒரு 15 நிமிஷத்துக்கு சொல்லிட்டேன். பட் நீங்கள் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்தா உக்காந்து படித்தா ஒரு மணி நேரத்தில் படித்து முடிச்சிடலாம். 10 கேள்வி சொல்லையாக எடுத்துடலாம்.
100% ப்ரூஃபோடு தான் இந்த லாஸ்ட் மினிட் ஸ்டடி பிளானை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நாளைக்கு 10 கேள்வி வர மாதிரி ஒரு டாப்பிக்கோட சந்திக்கலாம். சரிங்களா? நான் மறுபடியும் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் உடனே நீங்கள் காசாகிட்டீங்கன்னு சொல்கிறாதீங்க. சரிங்களா? மனசாட்சி இல்லாமல் நான் எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டேன், நோட்ஸும் ஆன்லைன் டெஸ்ட்டும். பட் நோட்ஸும் ஆன்லைன் டெஸ்ட்டும் என்னால் ஆன்லைன் டெஸ்ட்டு எழுத முடியல, அதை அந்த கொஷின் ஃபுல்லாக பிடிஎஃபாக மாற்றி கொடுத்துருங்க, நான் அப்படியே படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான். அதுக்கும் ஆள் போட்டிருக்கோம், அவங்களுக்கு கூலிக்கு தான் 250 ரூபா கேட்குறோம் சாமி. புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த லாஸ்ட் மினிட் ஸ்டடி பிளான்ல சந்திக்கலாம். Bye brother and sister.